ஒரு மாணவனை கூட்டிக் கொண்டு ஒரு தாய் என்னுடைய மருத்துவமனைக்கு வந்தாங்க. அவன் ஒரு அஞ்சாம் கிளாஸோ ஆறாம் கிளாஸோ படிக்கிற பையன். கோயம்புத்தூர் பக்கத்துல பல்லடம் பக்கத்துல இருந்து ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன். அவனை அழைத்துட்டு அவங்க அம்மா வந்திருந்தாங்க. அந்த பையனை பற்றி அந்த பள்ளியினுடைய தமிழாசிரியர் எனக்கு போன் பண்ணி, இப்படி வந்து ஒரு பையனை அனுப்பி வைக்கிறேன், உடனடியா நீங்கள் பார்த்து எனக்கு சொல்லணும், மிக முக்கியமா நல்லா படிக்கிற பையன், நீங்க பார்த்து சொல்லணும்னு ஒரு தகவல் சொல்லியிருந்தார். அதை விட்டு நீங்க வாங்கன்னு சொல்லியிருந்தேன். என்ன நடந்திருக்கிறதுன்னு பார்த்தா, அந்த பையன் எழுதும் போது அவன் கைகளை சுழற்றி எழுத முடியல. பேனா பிடிச்சி எழுதும் போது கை வந்து வழுகி வழுகி போகுது, வலிக்கிறது என்று இருக்கிறான். அவனுடைய நடு விரல்ல வலி இருந்திருக்கிறது. இந்த வலி இருந்த உடனே அவர் தமிழ் வாத்தியார் ஒரு டாக்டரை பக்கத்துல ஒரு டாக்டரை பாருன்னு இருக்காரு. அங்க இருக்கிற அருகில் இருக்கிற ஒரு மருத்துவரை போய் பார்த்திருக்காங்க. அந்த டாக்டர் பார்த்துட்டு இந்த பையன் ஏதாவது கையை எங்கேயாவது போய் இடிச்சிருப்பான், பந்து போடும்போது பந்து இப்படி கையை பின்னோக்கி வளைச்சிருக்கும், அதனால உள்ள வலியா இருக்கும்னு வலி மாத்திரை ஒரு நாலஞ்சு நாள் கொடுத்திருக்கிறாரு. ஆனா வலி கேட்கல. உடனே அவர் பக்கத்துல கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய மருத்துவருக்கு பரிந்துரை செய்து, நீங்க அங்க போய் பாருங்க, அஞ்சாறு நாளா வலி குறையல, கொஞ்சம் கையை தொட்டாலே வலிக்குதுங்கிறா, எதுக்கும் அவனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ரே முதலான பல இது வேண்டி இருக்கு, இந்த கிராமத்துல இது இல்லை, நீங்க போய் பாருங்கன்னு இருக்காங்க. அவர் உடனே அங்கிருந்து பக்கத்துல கோவையில இருக்கக்கூடிய ஒரு பெரு மருத்துவமனைக்கு அந்த அம்மா அந்த பையனை கூட்டிட்டு போய் பார்த்திருக்காங்க. அவர் அந்த அந்த அம்மாவும் அந்த அவருடைய கணவர், அவங்க அந்த பையனுடைய அப்பா, இரண்டு பேரும் விவசாயத்தில் தொழிலாளியாக வேலை செய்யக்கூடிய, சொந்த நிலம் இல்லாமல் மற்றவருடைய நிலத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு விவசாய ஊழியர்கள். ரொம்ப பொருள் செலவு இருந்திருக்கு. ஆனா பார்த்து என்ன இருந்தாலும் தான் பிள்ளை படிச்சு நல்லா வரணும், வகுப்பில் அவன் முதலாவதில் வரக்கூடிய மாணவன். சோ அதனால எப்படியாவது படிக்க வைக்கணுங்கிறதுக்காக இந்த வலியை போக்கணும்னு அந்த மருத்துவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அவர்கள் வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்திருக்காங்க. எக்ஸ்ரேலேயே தெரிஞ்சு போயிருச்சு, அவனுடைய எலும்புகளுக்கு ஊடாக ஒரு நோய் பரவி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. உடனே திரும்ப எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கணும், எலும்புக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும் பொருட்செலவுல அவர்களால் ஈடுகட்ட முடியாதனால பரவாயில்ல பார்க்கணுங்கிறதுக்காக சோதனை செய்கிறார்கள். அவனுக்கு வந்திருப்பது எலும்பிற்கு உள்ளாக வரக்கூடிய புற்றுநோய். ஒன்பது வயது உள்ள நாலாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையன், இதுக்குள்ள எலும்புக்குள்ள புற்றுநோய். அந்த மருத்துவர் உடனடியாக உங்களுடைய விரலை அகற்ற வேண்டும், நடு விரலை அகற்றலைன்னா நோய் முற்றிடும், அதுக்கு பேரு ஆஸ்டியோ சார்கோமா என்று ஆங்கிலத்துல பேரு. சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு தாங்க முடியல. பிள்ளைய முதல் முதல்ல படிக்க அனுப்பியிருக்கோம், நான் எங்க குடும்பத்துல அவன் தான் படிச்சு வாரான், நடு விரலை எடுத்துட்டா எப்படி எழுத முடியும், படிக்க முடியும், பைத்தியமா அந்த டாக்டருக்கு இப்படி சொல்றாங்கன்னு திட்டிட்டு அந்த டாக்டரை திட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த தமிழ் ஆசிரியர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து நீங்க எது வேணா சிவராமனை போய் பாருங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க.
சென்னைக்கு வரும் பொழுது அந்த அம்மாவுக்கு அத்தனை வேதனை. அதுக்குள்ளாகவும் ஏதாவது இவர் ஏதாவது மருந்து கொடுத்து சரியாக்கிற மாட்டாராங்கிற வேதனையில அந்த அம்மா வந்து என்ன பார்த்தாங்க. அப்ப என்கிட்ட வந்து சார் இது மாதிரி விரலை எடுக்கணுங்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், அம்மா இது வந்து இந்த நோய் வந்து ஆஸ்டியோசார்கோமாங்கிறது படு வேகமாக எலும்புக்கு ஊடாக பரவக்கூடிய ஒரு புற்றுநோய். ஆறு மாதங்கள் தாமதித்து விட்டால் கூட கையவே எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். இன்றைக்கு விரல் எடுத்தாலாவது இன்னைக்கு நிறைய ப்ராஸ்தட்டிக் ஃபிங்கர் இருக்கு, செயற்கை விரல்களை வைத்து அவன் முழுமையாக படித்து வந்துட முடியும், பயப்படாதீங்கன்னு நிறைய ஆற்றுப்படுத்தி அவர்களை வந்து சிகிச்சைக்காக நான் வந்து தயார்படுத்துறேன். அந்த அம்மா வந்து என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டாங்க, நான் ஏதாவது சித்த வைத்தியத்துல மூலிகை மருந்தெல்லாம் கொடுத்து சரி பண்ணுவீங்கன்னு நினைச்சு வந்தேன், இப்படி சொல்கிறீர்களேன்னு வேதனையோட சொன்னாங்க. நான் விளக்கி விளக்கி சொன்னதுக்கு அப்புறம் கடைசியாக கொஞ்சம் அரைகுறை மனதோடு வெளியே போகும்போது என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. ஐயா, சினிமால வெளியே எல்லா இடத்துலயும் புகை பிடிச்சா புற்றுநோய் வரும், மது அருந்துனா புற்றுநோய் வரும்னு சொல்றாங்க, இந்த பிள்ளைக்கு ஏன் சார் எது புற்றுநோயை கொடுத்துச்சு? இவன் அப்படி எந்த புகையும் பிடிச்சது இல்லை, மதுவும் கிடையாது, இந்த குட்டி பையனுக்கு ஏன் இந்த நோய் வந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. என்னால் பதில் சொல்ல முடியல. அப்படி பதில் சொல்ல முடியாத குழந்தைகள் எண்ணிக்கையில தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது நண்பர்களே. மிக வேதனையான ஒரு விஷயம். இந்தியாவில் குழந்தைகள் புற்றுநோய் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் சென்னை இரண்டாவது இடம். ஒட்டுமொத்த எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.